ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். காலையிலையே ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் வாங்கி சமைச்சி வச்சுட்டு நான் மட்டும் இன்றைக்கி வந்து நம்மளோட புது வீட்டை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாச்சு வீட்டை போய் பார்த்துட்டு ஃபுல்லாக போய் தொடச்சிட்டு ஒட்டரை அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி போகிறேன். Husband வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாகவே, போய் பார்த்து வீட்டை போய் பார்த்தியா பார்த்தியா அப்படின்னு. நான் இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் வேலை இல்லை அப்படிங்கிறதுனால அப்படி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்சதுமே அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சுல என்னை வந்து நீ பார்த்து இப்போ தான் நீ வர்றியா அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கே தோணுச்சு. வேலை நடந்துகிட்ருக்கும்போது டெய்லி என்ன வெயிலாக இருந்தாலும் நடந்து வந்துடுவேன், இப்போ வர வர ரொம்ப நீ சேட்டை பண்ணுற அப்படின்னு என்னை பார்த்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே உள்ளே போனேன். எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே உள்ளே போனேன். தன்னந்தனியாக நானாகவே பேசிட்டு. என்ட்ரன்ஸில் வந்து நிலம் ஃபுல்லாக வெயில் மழை அந்த மாதிரி இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஹஸ்பண்டு வேலைக்கு போகும்போதே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போனாங்க. அந்த ஸ்க்ரீன் எல்லாமே பின்வாசல் வழியாக போயிட்டு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு எந்த மாதிரி டஸ்ட்டு ஒட்டரெல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் நேரடியாகவே வீட்டில் இருந்தே பேசியிருப்பேன், அதையுமே வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் டைல்ஸு செலெக்ஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நானுமே ஃபஸ்ட்டு வாங்கும்போது யோசித்தேன், செலக்ட் பண்ணிவிட்டு டெலிவரியெல்லாம் வந்த பிறகு யோசித்தேன், வீடே ஒரு மாதிரி இருட்டடித்த மாதிரி டல்லாக தெரியுமோ அப்படின்னு மாதிரி யோசித்தேன். ஆனால் நல்லா இருக்குது, அந்த மாதிரி இல்லை, பாத் நல்ல லுக்காக நல்லா இருக்குது. எடுத்து வச்ச பொருளெல்லாம் அப்படியே இருந்துச்சு. நமக்கு மீதம் உள்ள அந்த பெயிண்ட்டு, ப்ரைமரு, ஏன்னா உள்ளே இன்னுமே ப்ரைமர் அடிக்கலைல்ல, அந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஃபுல்லாக கீழே உள்ள ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. மேலே அங்கங்கே லைட்டாக நூலாம்படை பிடிச்சிருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் இல்லை ரொம்ப நேரமாக உக்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அப்படியே எனக்குன்னு தானே அவ்வளோ ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக உங்ககிட்டயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேக வேகமாக எல்லா வேலைகளையுமே நம்ம பார்த்தோம். தச்சை செஞ்சது தான் தெரிஞ்சிச்சு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா வேலைகளுமே அவ்வளோ சீக்கிரமாக வேகமாக முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து ஓவரால் எல்லா வேலைகளையுமே முடிச்சாச்சு. ஆனால் இப்போ பால் காய்ச்சுற டேட்டு தான் இன்னுமே நம்ம முடிவு பண்ண முடியாமல் உட்காந்துட்ருக்கோம். அது ஏன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இன்னும் கதவு போட வேண்டியது இருக்குது, ஜன்னலெல்லாம் போட வேண்டியது இருக்குது, ஜன்னலுக்கான டோரு. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்கோ அடிக்குது ரூம்குள்ளே.
அடுத்து பால் காய்ச்சறதுக்கான அந்த ப்ராசஸ் செலவுகள் தான். ஐயர் அது இதுன்னு இப்போ ஓவரால் பார்த்தாலுமே இன்னும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பால் காய்ச்சிடலாம். குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயாவது இருந்துச்சுன்னா முடிச்சிடலாம் லாஸ்ட்டு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் வரைக்கும். கொஞ்சம் அமௌண்ட்டு ட்ராப் அவுட்டாக இருக்குது, அதனால் இதாகிடுச்சு. இன்றைக்கி மனசுக்கு ஏதோ யோசிச்சுட்டே இருந்தேன். சடனாக எந்த வேலையுமே இல்லை வீட்டில். ஸ்கூலில் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி நேராக இங்கே நம்மளோட புது வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து இறங்கும்போது அங்கே உள்ள அடுத்தடுத்த வேலைகளை எனக்கு தெரியல. இங்கே வந்த உடனே உள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு எனக்கு அந்த ஒரு யோசனை ஓடிட்டே இருக்குது. இல்லை சீக்கிரமாக பால் காய்ச்சிடணும், வீட்டை அப்படி போடக்கூடாது, அப்புறம் அப்படியே கிடந்து போயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். வெயில் அடிக்கும் இல்லையா, ஃபுல்லாக வெயில், மழை பெஞ்சாலும் சாரல். அதனால தான் வந்து அந்த ஸ்க்ரீன் மாதிரி மேலே போட்டிருக்காங்க. கீழே ஸ்க்ரீனு, மேலே வந்து ஒரு சின்ன தட்டி மாதிரி போட்டு போட்டிருக்காங்க. இந்த இது இருக்குது, இந்த ஸ்க்ரீன் மூங்கில் இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக கவர் பண்ணி விடணும். இன்னொன்று சீட்டுமே நம்ம முன்னாடி போடணும். ஃப்ரண்ட்டில் சீட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமே அப்படி தான். இங்கிட்டலாம் நல்ல வெயில், மழை பெஞ்சால் கூட அந்த சாரல் வரும். அப்புறம் ஃபுல்லாக அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் அந்த இடம் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் நீட்டாக இருக்கும். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்கே வந்த உடனே அந்த யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று எந்த ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி வேகமாக வீட்டு பால் காய்ச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி.
வீட்டுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். கல் மண் இதெல்லாம் சுமந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் வந்து இதுக்குள்ளே உக்காந்து அப்படி ஹாயாக அப்படியே உக் உக்காரும்போது இருக்கிற அந்த ஒரு மன நிம்மதிங்கிறது அது வேறு லெவல். நம்மளோட வீடு, நம்மளோட உழைப்புனால் கட்டின வீடு அப்படின்னு நினைக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? முக்கால் கிணறு தாண்டியாச்சு, இன்னும் ஒரு கா கிணறு தான் தாண்டணுங்கிற மாதிரி தாண்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் தானே தாண்டலாம். ஒரு சின்ன கூரை வீடாக இருந்த இந்த இடம் இப்போ வந்து நமக்குன்னு ஒரு அழகான ஒரு வீடாக மாறி இருக்கு.
இந்த மாதிரி எல்லாம் நினைவுகள் வந்துடும், தாட்ஸ் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அங்கே போக மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் என் ஹஸ்பண்டு போய் பார்த்துட்டு வா அப்படிங்கிறதுக்காக வந்தேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு லட்ச ரூபா பெரட்டி வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, ஒரு சுமையை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம தாங்க முடியும். அதிகப்படியான நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதுதான் நம்ம தலையில் பாரத்தை தூக்க முடியும். அதிகப்படியாக தூக்கி வச்சுட்டு நாளைக்கு எதுக்கு நம்ம சிரமப்படணும்? அதனால் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாதம் வெயிட் பண்ணு, ஒரு தை மாதம் போல் கொஞ்சம் ரிலீஸ் ரிலீஃப் ஆகிக்கிட்டு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா கதவுங்கிறதும் நல்ல நல்லா பண்ணணும். அடுத்து ப ஃபங்க்ஷனுமே ஏதாவது கொஞ்சம் நம்ம உள்ளூர்காரவங்களுக்காவது சொல்லி ஓரளவு நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த ப்ராசஸ் அப்படியே போய்க்கிட்டே இருக்குது. ஓகே, நானும் யோசித்தேன். அவங்க சொல்கிறதும் ஓரளவு ஓகேவாக தோணுச்சு. மனுஷனோட நிலைமைகள் சூழ்நிலைகள் எப்பயுமே நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு லோன் ஏதாவது ஹெவியாக அரேஞ்ச் பண்ணி டக்குன்னு நம்ம முடிச்சு விட்றதுனாலுமே பண்ண தான் செய்யலாம். இருந்தாலும் அவங்க எடுக்கிற டிசிஷன் எப்போவுமே கரெக்டாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால நானுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வீடு அப்படிங்கிறது நமக்கு மன நிம்மதியாக அங்கே நம்ம வாழணும். அதனால் அதிகப்படியான கடனோட அதுக்குள்ளே நுழைய வேணாம் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு எண்ணம். அது எனக்கு சரிங்கிற மாதிரி தான் பட்டுச்சு. அதனால் சரி பார்த்துக்கலாம், கொஞ்சம் நாளானாலும் பரவாயில்ல, கடன்களை கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஏதாவது ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அவங்களோட ஒப்பீனியனும் என்னோடய ஒப்பீனியனும் அதுதான். நம்ம பார்த்து பார்த்து கட்டினா நம்ம வீட்டில் நிம்மதியான தூக்கமாக தூங்கணுமே தவிர, ஐயோ இவ்வளோ கடன் இருக்கே, அங்கே அது கொடுக்கணுமே, இந்த வீட்டுனால நமக்கு இவ்வளோ கடன் அப்படின்னு ஒரு நாளும் ஒரு வார்த்தை கூட அந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. எனக்குமே அது சரியான ஒரு முடிவு அப்படின்னு தான் தோணுது. இதையெல்லாம் அந்த வீட்டுட்டையும் சொல்லிவிட்டு பசங்க வந்துடுவாங்க, நான் ஊருக்கு கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஊருக்கு வந்துட்டேன்.
என்ன கொடுத்தாங்க? யார் கொடுத்தா? வாவ்,
சரின்னு
சிரிப்பு பொறுக்கலை. வாவ், சூப்பராக இருக்கா சரின்னு.
பத்தியா? அவன் அவன் நல்ல பையன் சரி.
வாவ், நல்ல லெதர் செப்பல்டா.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்குமாயா கொடுத்தாங்க?
ம்.
உனக்கு சைஸு
சைஸ்.
போட்டு பாரு. காலை கீழே மேலே தூக்கி வச்சு போடு. ஓட்டு.
கீழே வைங்களேன், என் செப்பல் மண்ணா போயிருமா? ஆ, கீழே வைங்க, கீழே வைங்க.
கீழே வச்சு போடு. காலை ஓட்டு அப்படியே. ஒரு நாள் அப்படியே ஓட்டு.
அப்படி போடுங்க, உங்களுக்கு சரியாக வரும்.
ஓட்டுற.
சரிண்ணே, இங்கே இரு. ஆய், சூப்பர், கரெக்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கு. தியாஸ், அந்த பேக்கு காட்டுவேன், ஸ்கூலில் கொடுத்த பேக்கை காட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே, குவாலிட்டியான பேக்.
இது
வேற என்ன தியாஸ்க்கு வேற என்ன கொடுத்துருக்காங்க? வேற எதாவது எடுக்கிறான் அப்போ?
இது கொடுக்குறாங்க.
ஓ, ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ் இப்போ தான் கொடுத்தாங்க, மறுபடியும் ஒரு செட்டு.
இன்றைக்கி அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நவாப்பழம் தான். எத்தனை பேருக்கு நவாப்பழம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நவாப்பழம் நம்ம சைட்லாம் பைசா காசு கொடுத்தெல்லாம் வாங்க தேவையில்லை. எப்படியும் அங்கங்கே மரங்கள் இருக்கும், வீடுகள்லையும் சரி தோட்டங்கள்லையும் சரி. இது நம்ம வீட்டுக்கு புது வீட்டு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் இருந்துச்சு. அவங்க ஆசையாக நமக்கு கூப்பிட்டு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. ஃப்ரெஷ்ஷாக விழுந்ததை பிறக்கிட்டு வந்து பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் கொடுத்தாச்சு. அவங்களும் ஆசையாக சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வீடியோ ஒரு சின்ன விளாகோட ஒரு சின்ன விஷயத்தோடு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்படி நம்ம புது வீட்டை போயிட்டு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டேனோ அந்த மாதிரி நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.